யாராவது சாராயத்துக்கு வீரன் பேர் வைக்கிற ஏதாவது ஒரு தலைவராட்சிய சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் ஏறி என் பாட்டன் பூலித்தேவன் வீரன் என் பாட்டன் தீரன் சின்னமலை மருதுபாண்டி பாட்டி வேலனாச்சார அழகமுத்துக்கோள் சுந்தரலிங்கம் பெரும்புடுகு முத்தரையன் பண்டாரவன் நான் என் தலைவன் பிரபாகரனை போல நான் பேச வீரன்னா நீ குவார்டர் விட்டுருவ அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான் இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ வீரனுங்கிற சொல்ல நீ எவ்வளவு இளையும் கொடுத்துற நீ அப்ப சுபாஷ் சந்திரபோஸும் ஒரு ஆஃப்பு பகத்சிங்கும் ஒரு ஆஃப் என்னடா சிரிக்கிறீங்க பாருங்க வாங்கண்ணா சீரியஸ் அப்படி சிரிக்கிறேன் ஐயா என்ன மீன் சிரிக்கிற அல்லது நெப்போலியன் ஆஹ் நெப்போலியன் இருக்கா ஆ ஆ மறந்துட்டேன் ஐயா நான் மறந்துக்கிட்டேன் ஏ தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிடா நெப்போலியன் அலெக்சான்று

எல்லா என்னை மக்களுக்கும் என் இன சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன் ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கறத எப்படி ஏற்கிறீங்க ஒரு கட்சியின் கோட்பாடு அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு அதுதான் போட்டி மாற்றா இருக்க இவங்க எல்லா அணியா இருக்காங்க பாருங்க எல்லாரும் பெரியாருங்கிறாங்க பெரியார் இல்லாத இங்க ஒண்ணும் இல்லைங்கிறாங்க நாங்க மட்டும் பெரியாரால எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறோம் கோட்பாடு மாறுதா புரிதும் நினைக்கிறேன் உங்களுக்கு புரியுது பெரியார் தந்தைங்கிறாங்க என் மொழியை சனின்னு சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும் பெரியார் தான் எல்லாம்ங்கிறாங்க என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம் கோட்பாடு மாதிரிதான் இது அடிப்படை அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க நாங்கள் தமிழர்கள் அவங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி இருக்கிறார்கள் நாங்க உண்மையின் நேர்மையின் பக்கம் நிக்கணும்ங்கிறோம் அவங்க வாக்குக்கு காசுங்கிறாங்க அது இல்லங்கிறான் அது தன்மான இழப்பு தமிழ் பேரினத்தின் அவமதிப்பு விற்காத நிக்கிறோம் இந்த காலத்துல ரெண்டு நிக்குது அப்ப இது மாறி மாறி நீங்க பாக்கணும் இந்திய அரசியல் மும்மொழி கொள்கைங்குது திராவிட அரசியல் இருமொழி கொள்கைங்குது இருமொழி கொள்கைங்குறது நாங்க ஒரே மொழி கொள்கை மொழி விரும்பினால் எம்மொழியும் கற்பம்ங்கிறோம் ஒவ்வொன்றிலையும் மாறுபாடு இந்த மாறுபாடு தான் இதைதான் நீங்க பாக்கணும் நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் இல்லை நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா உங்க புரிதுன்னு நினைக்கிறேன் எனக்கு சாதிதான் முக்கியம் மலம் தான் முக்கியம் ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது இங்கவா எனக்கு எனக்கு விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம்தான் தான் முதன்மையானது வா அதுதான் பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா எங்கூடவா பதவி என்பது பணத்தை சேர்க்க அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டுரு இப்ப இந்த அளவுல நீங்க என்ன என்னங்கிறத நீங்க பாக்கணும் இப்ப நீங்க அதை விட்டுட்டு நீங்க திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும் இதை ஒழிச்சிடணும் ஒழிச்சிடணும் எதை வச்சு ஒழிப்பு கத்தி வச்சா அறுவலை வச்சா கடப்பறை வச்சா கோடாரி வச்சா எதை வச்சு ஆக சிறந்த அதை தாண்டிய கோட்பாடு கருத்தியலை வச்சுதான் இதை புரட்டி போடணும் அப்ப மாற்று என்பது இந்தியம் திராவிடம் இந்த கோட்பாட்டுக்கு மாற்று என்பது தான் தமிழ் தேசியமாதான் இருக்க முடியும் அதுதானே இருக்கணும் நீங்க அந்த கோட்பாடு தானே வைக்க முடியும் நான் சொல்றேன் தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாடமொழி மொழி விரும்பினால் உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி கற்போம் அப்படி ஒரு கோட்பாட்டை சொல்லணும் அதை விட்டுட்டு நீங்க அப்படி அப்படி எப்படி பேசுறீங்க நீங்க ஒரு கோட்பாடு இருக்குது நாங்க நீங்க தாராளமயம் தனியார் அமயம் உலகமய பொருளாதார கொள்கையில என் நாடு இருக்குது நான் அதை எதிர்க்கிறேங்கிறேன் இந்தியா சொல்லிடுச்சு சொன்னா இந்தியா சொல்லிருச்சுன்னா சொன்ன நான் எதிர்க்கிறேங்கிற அந்த கோட்பாட்டை நான் ஏற்கல நான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்துக்கு வர இதுதான் காந்தி கண்டது எங்க தாத்தா ஜே சி குமரப்பா கண்டது இதுதான் எங்க தாத்தா காமராஜ் கண்ட கனவு தற்சார்பு அதுல கூடுதலா ஒண்ணு சொல்றேன் பசுமை பொருளாதாரம்ங்கிற வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டுகிற வேளாண்மை வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற பசுமை தாய்மை பொருளாதாரம் எப்படி சாராய கடையை மூடுவேன் ஐம்பதனாயிரம் கோடி இழப்பு மாற்று வருவாய் இருக்கும் பால் இருக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு இருக்கு தமிழ்நாட்டுல அப்ப இது முக்கியமா அது முக்கியமா இது கொல்லும் இது வாழ வைக்கும் இது விஷம் இது சத்து உணவு எதை நான் நீ ஆவின் பால் விற்கிற அரசு ஆ வழக்கு தானே இல்ல ஏன் ஆவின் பால் விக்குது கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் விக்குது ஆவின் நிறுவனத்துல வேலை செய்யறவன் அரசு பணியாளன் ஆ எங்க பசு எங்க பசு எங்க உனக்கு பால் எங்க ஆந்திராவில இருந்து நீ ஏன் மாடு வளர்க்கல ஏன் வளர்க்கல பால் குடிக்கும் போது பக்கனையா பால் குடிக்கும்போது மாடு வளர்க்குறது அவ்வளவு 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 என் தாத்தேன் மாதாவரத்துல பால் பண்ணி கொண்டாந்தாரு காமராஜு இப்ப மாடு வளர்த்தே இல்ல அது அரசு வேலை தானே போய் போட்டி போட்டு வேலை பாத்தீங்கல்ல ஏன் முன்னா டாஸ்மாக சார்கூத்தி கொடுக்கறவன் கவர்மெண்ட் எம்பிளாயா இருக்கலாம் அப்ப சாப்பாடு போடுற விவசாயி கவர்மெண்ட் வேலையா இருக்க கூடாது ஆடு மாடு இருக்கக்கூடாது ஆடு மாட்டுக்கு ஊச்சி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் எம்ளாயா இருக்கலாம் இந்த ஆடு மாடு வளர்க்குறேன் மாமச்சின்னு அரசு எம்பிளாயா இருந்துடக்கூடாது கூடாது எப்படி இப்ப மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு நீ வரவே இல்லையே வரவே இல்லையே நீ ஒன்ட்ட விதை இல்ல நீ விவசாயம் செய்யறதுக்கு விதை இல்ல சின் சண்டா சொண்ட நிறுவனத்துக்கிட்டு இருக்கு எத்தனை பேருக்கு கவலை இருக்கு இந்த தலைவர்கள் இந்த போட்டியிட இந்த திராவிட கூட்டணிக்கு ஒருத்தனை சொல்ல சொல்லு எங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விதைய ஒரே நேரம் மன்மோகன் சிங் ஆட்சியில சின் சண்டா நிறுவனம் எடுத்து கொடுத்த பிறந்தகைகள் இவர்கள் தான் எல்லாரும் கூட இருந்தாங்க இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு தான் அந்த நெல் நிறுவனத்தின் தலைவர் ராத்தாள் ரிச்சாரியா இன்னொருத்தர் எங்க அப்பா அம்மாள் ரெண்டு பேரும் போயிட்டான் இப்ப வெள்ள நெல் எங்க இருக்கு விதை எங்க இருக்கு தக்காளி விதை கத்தரி விதை பூசணி விதை வெண்டைக்காய் சுரக்காய் விதை வச்சிருக்கியா எங்க வச்சிருக்க ஓ நீ ஒரு தக்காளிக்குள்ள விதை இருக்கு எடுத்து போடு முளைக்கிறது மறுபடியும் விதைக்கு ஒரு கிலோ விதைக்கு ஐயாயிரம் ரூபாய் அவண்ட போய் வாங்கிட்டு வாங்கிட்டு நான் விதையிலிருந்து மீண்டு கிளணும்னு துடிக்கிறேன் என் மொழி செத்துருச்சு தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகள் ஏதாவது பேசுமா எல்லா படமும் ஆங்கில பேர் வச்சு வருது எல்லா நுட்ப கலைஞரும் ஆங்கிலத்துல வருது தமிழ்ல பேச தெரியல தலைபேசில தங்கிலீஷ் ஒரு ஆப் வருது அவ்வளவுதான் இது ஒரு இனம் செத்துருச்சு நான் மீட்சி விடணும்னு நினைக்கிறேன் மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன் இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்று இது போட்டில்ல நீங்க எல்லாரும் போட்டிய போடுங்க எனக்கு போட்டி யாருன்னு கேட்கிறேன் என் கோட்பாட்டுக்கு போட்டி யாரு தண்ணி விற்பனைக்கு அல்ல தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை அது விற்பனை பண்டம் அல்ல மீள மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல தடை நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன் இதுல எந்த கட்சியும் சொல்லும் குலைமம் நெகிழி கிடையாது மாற்று மாற்று பயன்பாட்டுக்கு வரணும் தடை ஏன்னா என் நாட்டை குப்பை மேடம் ஆக்குது இது கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமா நெகிழியின் எண்ணிக்கை இருக்குது கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிற கவிப்பேரரசு வைரமுத்து இப்ப நான் என்ன செய்யலாம் தரையில் இருக்கிறத மாதிரி சுத்தீர்ப்பு செய்யலாம் கடலுக்குழுக்கறது என்ன செய்யலாம் அப்ப எதை நோக்கி நீ நகர்ற நான் மரத்தோட பேசிட்டு கேங்கிற கடலோட பேசிட்டு கேங்கிறேன் தண்ணியோட பேசிட்டு இருக்கிறேன் அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாதா அப்ப அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறதா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம் எனக்கு முன்னாடி பேசினா நீங்க நாங்கெல்லாம் அப்பா அப்பா எங்க முன்னோர்கள் விழிப்புரல எங்க தாத்தா சொன்னாரு பாலை விற்கிற மாதிரி தண்ணீரை விப்பாண்டா அப்படின்னு நாங்க எச்சரிக்கல எல்லாம் வீட்டு மனை விப்பாண்டா விற்பாண்டா எச்சரிக்கல இன்னைக்கு நான் பேசும்போது சிரிப்பா இருக்கு மரம் இல்லைன்னா காற்று எது காற்று இது பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறகுது காரணம் யார் சொல்வா பிரதமர் சொல்வார இல்ல சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்வார இல்ல இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த கட்சிகள் பிறக்கிற பிறக்குற குழந்தை புற்றுநோயோட பிறகுது எல்லாம் கற்பித்தது கோயில இந்த பான்பராக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தினா புற்று வரும்னு சொன்னாங்க இப்ப கூட புகை பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் உயிருக்கு கேடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்ப புகை ஒரு வயசு குழந்தை என்ன பிடிச்சது எதுக்கு பெண்களுக்கு அதிக மாறு புற்று வருது மூணு வயது குழந்தை புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்குது ஏன் தாயின் பால் மாறல பால் உண்டதை தவிர எதுக்கு முன்னாத குழந்தை புற்றுநோய் வந்து சாகுதே ஏன் காரணம் சொல்லு சொல்லு காற்று நஞ்சாயிருச்சு நீர் நஞ்சாயிருச்சு உணவு நஞ்சாயிருச்சு உயிர் தேவையா இருக்கிற மூணுமே விஷமாயிட்ட பிறகு அப்புறம் உங்களால நம்பிக்கையோட வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா உங்களால நம்பிக்கையோட மாம்பழத்தை சாப்பிட முடியுதா மனச்சான்றோட பதில் சொல்லுங்க நீங்க தட்டுல வச்சிருக்கிறது நஞ்சா உணவா நீங்க குடிக்கிற போத்தல குடிக்கிற தண்ணீர் உங்க மனசாண்ட சொல்லி சொல்லுங்க அது தண்ணீரா விஷமா எதுவுமே தெரியாது ஓட்டு போட்டுறணும் வந்துடணும் வாழ்க அண்டு இதெல்லாம் தெரியாது எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன் என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க தெரிஞ்சா போடுங்க போடலைன்னா விடுங்க என்ன தூக்கி சுடுகாட்டுல போடுங்க ஒரு நாள் தேடுங்க இருந்தா வருவேன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க எனக்கு முன்னாடி எங்க நான் தேடி பார்க்கணும் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க மண்ணும் மலையும் காடும் உடையத காடும் உடையதா அரண் முன்னாடி எழுதுனா ஏன் உனக்கு அறிவு எங்க போச்சு இல்ல இது எங்க போச்சு அது எங்க இருக்கு மணி நீர் இருக்கா மண் இருக்கா மலை இருக்கா அணி காடு இருக்கா எல்லாத்தையும் அழிச்ச ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறிய நானும் கேட்க கூடாது அப்ப எப்படி ஓட்டு என்னை வச்சு என்ன பண்ண போது சொல் என்ன பண்ண போது அது ஓட்டு என்ன பண்ணப்பு ஒரு அற்ப ஆயிரம் ஐநூறுக்கு தன் மதிப்புமிக்க உரிமையை விக்கிற என் மக்களை அரசியல் யார் யார் நீங்க வாய்ப்பு இருக்குன்னு பேசப்பட்டதா நீங்களா பேசிட்டு இருக்கீங்களா நீங்க நீங்கள் என்ன செய்வீங்கன்னு அண்ணன்ட்டு தான் கேட்குறோம் நீங்கள் போய் அங்கே போய் அவங்க சொல்கிறாங்களே இவங்க சொல்கிறாங்களேன்னு பேசிட்டு இருக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதுரையில் வச்சு இந்த கட்சியை ஒரு இயக்கமாக இருந்தோம் ஒரு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஒன் எட்டுக்கு அப்புறம் ஒம்பது ஒரு ஒன்றரை ஆண்டுகள் இருந்தோம் இப்ப அரசியல் இயக்கமாக அதை போது தேர்தல் கட்சியை நாங்கள் நிற்கிறதுன்னு போது அன்னைக்கு நான் சொன்னது இருக்குது மதுரை கூட்டத்தில் எந்த காலத்திலையும் இந்திய கட்சிகளோடு திராவிட அரசியல் கட்சிகளோடு கூட்டு கிடையாது தேர்தல் உடன்பாடு கிடையாதுன்னு அதை இதுவரை கடைபிடிக்கும் தேர்தல் அரசியலுக்கு வந்து இந்த இருபத்தாறோட பத்து ஆண்டுகள் ஆகுது பத்தாவது ஆண்டுலையும் யாரோட உடன்பாடுல தனிச்சு போட்டிடும் அவ்வளோதான் அது அதுல நீங்க குழப்பிக்க வேண்டியது இல்லை யாரு சொன்னாலும் நம்பாதீங்க நான் சொல்றது இதுதான்

அதனுடைய கொள்கை கோட்பாடு அதனுடைய ஆட்சி அந்த ஆட்சி நடத்துகிற முறை இது பிடிக்காம தான் நான் ஒரு மாற்றுக்கு இந்த கட்சியை தொடங்கினேன் இப்போ நீங்கள் இப்போ ஒன்று கவனிச்சிக்க இப்போ இப்போ இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு அமைப்பு பல அமைப்புகள் இருக்குன்னு எதுக்காக இருக்கு திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புனா அப்புறம் தனியாக ஒரு அமைப்பு அமைப்பதுக்கு கேள்வி வருதா இல்லையா இப்போ இந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து எந்த கட்சி ஆட்சியில் இருந்து எந்த கட்சியின் அரசியல் இருந்து மாற்றுக்கு நீங்க வந்தீங்க திருப்பி அந்த கட்சிகளோடவே கூட்டு வைக்கும் போது இந்த தனியா ஒரு கட்சி அவசியம் இல்லையே நீ ஒரு கடை வச்சிருக்க அந்த கடைக்கு பொருள் அந்த கடையில இருந்தா அப்பா என்ன அப்புறம் அந்த கடையில வேலைக்கு சேர்ந்த வேண்டியது அந்த கடையில இருந்த வேண்டியது என்ன இது எதுக்கு அப்ப அது கடைசியா கேட்டா ஒரு கேள்வியை ஒரு பதில முன் வைப்பாங்க என்ன இருந்தாலும் கட்சியை காப்பாற்றணும் இப்ப நம்ம ஒரு கேள்வியை வைக்கிறோம் கட்சியை காப்பாற்றுவதே லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சீ ஆரம்பிச்சீர்கள்னா உங்கள்ட கேள்வி இருக்கா இந்த திமுக அதிமுக ஆட்சி அந்த ஆட்சி நிர்வாக கொடுமை கேடு அதை மாற்றத்தான் இந்த கட்சிகள் இத்தனையும் உருவாச்சு இப்ப உதாரணமா ஒண்ணு கேக்குது இப்ப எங்க அண்ணன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள் திரும்ப நடத்தினாங்க பேரழிச்சியா நடத்தினாங்க இப்போ மதுவை யார் மதுவை ஒணும்துவைட்சி விக்கிற ஆலையை வச்சிருக்கிறது மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு அரசு அரசு சம்பந்தப்பட்டவர் அப்ப அந்த மதுக்கடையை திறந்து வச்சு மனது அரசே நடத்துகிற அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும் போது இந்த மாநாட்டின் பயன் அதாவது இருக்கா இவங்க என்ன நினைப்பாங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க ஐயோ இவர் வந்து கூட்டணி வரமாட்டாரு அப்படியா மறுபடியும் இங்க பயனற்றது என்ன யார் சாராயங்காட்சி விக்கிறானா அவனுடைய கூட்டணி இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் இப்போ எங்கள் கொள்கை இருக்குது எங்கள் ஐயா வலியுறுத்துறாங்க எங்களுக்கு முன்னாடி நீண்டலாம் பேசி வர்றது பாமாக்கா எங்கள் ஐயாதான் அதை சொல்கிறாங்க இப்போ வாரி கணக்கெடுப்பு எடுப்பவன் எவனோ அவனோட கூட்டணி சாதிவாரி இந்த மது ஒழிப்பு ஒழிக்கிறேன்னு சொல்கிறவன் அவனை ஒழிக்கிறான் அவனோட கூட்டணி அது நடக்காத போது இந்த முயற்சிகள் இந்த போராட்டங்கள் பயனற்று போகுது அவன் என்ன பேசலாம் கிடைச்சா இங்கே வந்துருவான்ப்பா அப்படின்னா அது என்ன வரும் அதனால தான் நாங்களாவது நின்று சண்டை போடுவோம் இப்போ நீங்கள் சொல்றீங்கள கூட்டணிக்கு போன கட்சி தலைவர்களே என்னை தனியாக சந்திக்கும்போது டேய் தயவு செய்து விட்றாதரா நீயாவது நில்ற அப்படின்னு தான் சொல்கிறாங்களே வழிய நீனு வா அப்படிலாம் யாரும் சொல்லலை நீங்க இது சரியா வராது எனக்குன்னா விட்டுருங்க நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்குறேன் இதில் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் சிரிக்காதீங்க சாராயத்தான் மூடணும் எந்த கட்சியோட சேர்ந்து மூடலாம் இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் என் மண்ணின் வளங்களை எல்லாம் மலை மணல் இந்த நிலம் வளம் கன்னியாரி காற்று மரம் இதெல்லாம் காப்பாற்றணும் யாரோட சேர்ந்து செய்யலாம் அப்ப அது தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை இதை நான் இல்லை உலக பெரும் பேரறிஞர்கள் நபிகள் நாயகம் இறைமகன் இயேசு பகவத் கிருஷ்ண பரமாத்மா எல்லா முன்னோர்களும் சரி நம்மளுடைய அரசு பெரும்பெரும் தலைவர்களும் தீமைக்கு மாற்று தீமை இல்லை நெருப்புக்கு மாற்று நெருப்பு இல்லை நெருப்பை தண்ணி வச்சு தான் அணைக்கணும் அப்போ தீமைக்கு மாற்று நேர்மை தான் நன்மை தான் நபிகளாட்டே போய் இந்த இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகளை அப்படிங்கும் போது நான் நன்மை வச்சு தான் ஒழிப்பேன் அந்த நன்மை எந்த நன்மைன்னு சொல்லு இப்போ நான் ஒன்று கேட்கிறேன் திமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம் பிஜேபி உள்ள விட்டு அதிமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னு அனுப்ப திமுக மறுபடியும் ஒரு கட்சியை அப்புறப்படுத்துவது ஆட்சியை அப்புறப்படுத்துவதே ஒரு இயக்கத்துக்கு கோட்பாடா இருக்க முடியாது நல்ல ஆட்சியை உருவாக்குவது நல்ல அரசியலை உருவாக்குவது நல்ல ஆட்சியை மலரச் செய்வதால் லட்சியமா இருக்க முடியுமே ஒழிய இவர் அகச்சிட்டு இவர் உட்கார வைக்கிறது இவர் அகச்சிட்டு இவர் உட்கார வைக்கிறது அல்ல எங்க இலக்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல ஆள் மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் லட்சியவாதிகள் நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆளுகள் அல்ல ஆட்சி முறை மாற்றத்திற்கான ஆட்கள் ஆட்சி முறையே மாற்றணும்னு நினைக்கிறேன் அதிகாரத்துக்கு நானே மக்களோட எதிர்கட்சி அந்த சிந்தனை அவர் என் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டதுனால எனக்கு வரல ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி போய் என்ன வானாருங்கிற படிப்புனு இருக்குல்ல பத்து புள்ளி அஞ்சு வச்சிருந்தார் இந்த கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிருச்சு என்ன ஆயிடுச்சு மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி நினையும் போது மாற்றா இல்லாது ஏமாற்றா மாறி அதனால் அந்த தவறை நான் செய்யலை நான் மெதுவாக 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 கூட வாரேன் நீங்கள் அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க கொஞ்சம் பொறுங்க ஆனால் உறுதியாக நாங்கள் வெல்லுவோம் நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் விஷம் உடனே கொள்ளும் மாற்று மருந்து கொடுக்குறான்ல அது உடனே குணப்படுத்தாது ஒரு ஆ ஒரு ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா இப்போ நாங்கள் மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு இருக்கோம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் அதான் நல்லது அதனால்

அந்த இடத்துல ஒரு ஒரு இது நான் பெருமையாக கருதுறேன் இந்தியாவிலே அதிகமாக இளமதிகள் இருக்கிற மாநிலம் இது இல்லை பேர் பேரதிகமாக அதிகத்திற்கு அதிகமாக இருக்கிற மாநிலம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாநிலமாக மாற்றிருக்கிறாங்க எந்த ஒரு மாறுதல் என்ன ஒரு ஒன்றும் ஒன்று சொல்லுங்க ஒரு படி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அவங்க எந்த ஒரு வேலைக்கும் நாற்பது ரூபா கேட்பாங்க இவங்க கூட இருபது ரூபா கேட்டு அறுபது ரூபா அதில் கொஞ்சம் ஏற்ற இறக்க இருக்கே ஒழிய இங்கே நீங்க சவுகார்பேட்டையில நீங்க இடம் வாங்கிருவீங்களா அங்க அந்த வீட்டுல ஒண்ணு வாடகைக்கு போய் குடியிருந்துருவீலா அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீவு தானே அது இது மாதிரி எத்தனை தீவை காட்ட அவங்களுக்கு இந்த பேராபத்தை நோக்கி போகுது அவனுக்கு என்ன எல்லாருக்கும் தனித்தனியா மாநிலம் இருக்கு உணராம யாரு உணர்வா அவன் என் ரத்தத்தில் வாழ்றானா என் இனம் சார்ந்த வாழ்றானா இவனுக்கு என் மொழி சத்தா கவலை இருக்கா என் நில நிலம் பறிவோனா கவலை இருக்கா என் நிலத்தின் வளம் மீத்த நீத்தேன் எல்லா கங் பாவிரி படுகையில மீத்த நீத்தன் இருக்குல்ல கங்கை படுகையில இருக்கா இல்லையா ஏன் எடுக்கல நீ ஏன் எடுக்கல ஏன் அணுல கேரளாவுக்கு போன அணுல ஏனத்துக்கு இடிந்து கிடைக்க வந்துச்சு அங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் தான் ஆளுது இங்க இடிந்த கரை ஆதரிச்ச இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் கேரளாவில ஏன் எதிர்த்தது ஏன் எதிர்த்தது அவன் ஒரே வார்த்தை சொல்லான் என்ன வெளிச்சத்தில் வாழ்றத விட உயிரோட வாழ்வது முக்கியம் எடுத்துக்கிட்டு போ அனுவுல வேணாம்னு ஏன் ஏன்னா அங்கே பெத்தவன் அப்பனா இருக்கான் அவன் மண்ணின் மகனே ஆள்றான் எனக்கு இங்க எவனா இருந்தான் நான் சாவதை பத்தி என் ஆத்தாள அப்ப என் சாகிறது என் தங்கச்சி தா தாய் தாலி இருக்கிறது அவனுக்கு கவலை கிடையாது அதனால வச்சுக்கன்ட்டான் இத்தனை இத்தனை கடற்கரனாக இருக்கிறது ஸ்டெர்லைட் ஏன் என் ஊருக்குமாறு தாமிர தட்டுப்பாடு தண்ணீர் தட்டுப்பாடை பத்தி நீ பேசாத நீ தாமிர தட்டுப்பாடை அமைச்சர அவ்வளவு முக்கியமான அலைதானே ஒவ்வொரு மாநிலத்துல வச்சுக்கிட்டு வச்சுக்க அப்ப நீங்க என்ன இவ்வளவு இவ்வளவு மலைகள் இருக்கும் போது என்னுடைய தேனியில மட்டும்தான் நீட்டு பண்ணுவியா இப்ப தெரியுதா நான் புரியுதுன்னு நினைக்கிறேன் அவன் கேரள இலையில கேஃபு கேஃப் கேஃபுன்னு போட்டு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உள்ள வந்துட்டானே இவர் கவலைப்பட போறாங்களா கண்ணகி கண்ணகி கோட்டம் கண்ணகி இருந்த கோயில் இப்ப யாற்று இருக்கு அந்த இடம் யாற்று இருக்கு ஏன் பறி கொடுத்தா ஏ பேசுனா ஏ நான் கேட்கறது என் இனத்தின் உரிமைய ஒரு தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை கேட்டு போராடுறேன் நீ சொன்னா நீ தான் கேடுகட்ட என்னை அடிமையா இரு உரிமைகள் வந்து நில்லுன்னு சொல்றதுக்கு உனக்கு எவனுக்கு உரிமை இருக்கு இதை பத்தி கவலைப்படுவா ஐயா ஸ்டாலின் கவலைப்படுவாரா